Disclaimer.
Hi hello வணக்கம் and welcome to the channel of Nelsaaa. நான் உங்க Mukesh. In this episode Superman படத்தை நம்ம பார்த்துட்டு வந்தாச்சு. செம்மையா இருந்துச்சு அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன், வாங்க ரிவ்யூல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சூப்பர்மேன் படம் ஒரு ஹாலிவுட் திரைப்படமாக தமிழ் டப்லேயே ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தை தமிழ் டப்ல தான் நான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி பெங்களூர்ல இருந்து ஒசூர் போய் பார்த்துட்டு வந்தேன். அதுக்கு ஒர்த்தா இல்லையா அப்படின்றதெல்லாம் எனக்கே மண்டை குழம்பி போச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு தான் படத்தோட கண்டென்ட் இருந்துச்சு. வாங்க படத்தோட ஸ்டோரியை பத்தி பேசுவோம். படத்தோட ஸ்டோரி என்னன்னா, ஒரு பில்லினர் பில்லன் ஒரு ரெண்டு பெரிய ஏரியாக்கள் இருக்கு. அந்த ஏரியால ஒரு ஏரியா அவனுக்கு தேவைப்படுதுன்றதுனால அந்த ஏரியாக்குள்ள கலவரத்தை உருவாக்கி அந்த ஏரியாவே அவன் எடுத்துக்க ட்ரை பண்றான். அதெல்லாமே தடுக்கிறதுக்கு நம்ம சூப்பர்மேன் வராரு அப்படின்றதுனால சூப்பர்மேனை அவனுக்கு பிடிக்கல. சூப்பர்மேனைய மக்கள் இவ்வளவு கொண்டாடுறாங்க, அவனெல்லாம் கொண்டாடக்கூடாது அப்படின்ட்டு உள்ளடி வேலை நிறைய பார்த்து சூப்பர்மேனை அடிச்சு விட ட்ரை பண்றாப்புல இந்த படத்தோட வில்லன் மொட்டை தலையன். மொட்டைக்கு வேற வேலையே கிடையாது. மொட்டையை யார் யார் எதிர்க்கிறாங்களோ அவங்க எல்லாரையும் ஒரு பாக்கெட் யூனிவர்ஸ் வச்சு அதுக்குள்ள எடுத்துன்னு போய் அடைச்சு வச்சிருவாப்புல. அந்த மாதிரி மொட்டை தலையன் சூப்பர்மேனையும் ஒரு கட்டத்துல பாக்கெட் யூனிவர்ஸ்ல கொண்டு போயிடுறாப்புல. இதுக்கப்புறமா சூப்பர்மேன் என்ன பண்ணார் இந்த கதையில, மொட்டை தலையனை போட்டு தள்ளினாரா, அதுக்கப்புறம் எப்படி இந்த படத்தை முடிச்சாங்க, இல்ல அப்புறம் வந்து இந்த ஸ்டோரியில சூப்பர்மேன் எல்லாம் பண்ணுவார்ல, மக்கள் எல்லாம் காப்பாத்தி மக்களுக்கு எந்தெந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருது, அது சூப்பர்மேன் எப்படி எல்லாம் காப்பாத்தினாரு அப்படின்றது தான் இந்த படத்தோட கதை. இது வரைக்கும் வந்த சூப்பர்மேன் படங்கள் எல்லாம் தாண்டி இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. என்னன்னா இந்த படத்துல சூப்பர்மேன் அடி வாங்குறாரு. ஆமா,
ஒரு வாரமானாலும் எதிரிகளை நேருக்கு நேராக சந்திக்கக்கூடிய போர் குணம் கொண்ட போர் வாள்.
நான் சுத்தி வளைச்சு பேச விரும்பல. எதிர்கட்சிக்காரரை பார்த்து கேட்கிறேன், அரசியல் நடத்துறியா அராஜகம் நடத்துறியா? ஆ? என்ன பண்ணா என் கட்சிக்காரன்? என்னையா தப்பு பண்ணா?
போற வரவெல்லாம் மண்டையில தட்டிட்டு போனா அந்த அளவுக்கு தான் சூப்பர்மேனோட கதாபாத்திரம் வடிவமைப்பு இருக்கிறது. இதையே நம்ம பாயிண்ட் அவுட் பண்றோம்னா, இது வரைக்கும் நம்ம சூப்பர்மேன் அடி வாங்கி பார்த்தது கிடையாது, தலைவன் போட்டு எல்லாரையும் புரட்டி எடுப்பாரு அப்படிதான் பார்த்திருக்கோம். பட் அது இல்லாம ஒரு கலர்ஃபுல்லான விஷுவலோட சூப்பர்மேன் படம் நமக்கு கிடைச்சிருக்கு அப்படின்றது வந்து ஒரு நல்ல விஷயமா இருந்துச்சு. இந்த படத்தை இயக்குனது யாருன்னா, மார்வல்ல ரிலீஸ் ஆன கார்டியன்ஸ் ஆஃப் the Galaxy அந்த படத்தை இயக்குன ஜேம்ஸ் கன் தான் இந்த படத்தை இயக்கிருக்காப்புல. அதனாலேயே மார்வலோட வாடை நிறையவே இந்த படத்துக்குள்ள வீசுது. ஃபைட் சீக்வன்ஸ் எல்லாமே அப்படியே என்னடா பெரும்பாலும் டிசி படங்கள்லாம் இப்படி இருக்காதே, என்னது இது கலர்ஃபுல்லா இருக்கே, பறந்து பறந்து அடிக்கிறானுங்க, என்ன ஒரு மாதிரி இருக்கே, எல்லாரையும் காப்பாத்தணுன்றான், அன்பு காட்டுறான், என்னடா என்னடா நடக்குதுங்க அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு அந்த படத்தோட ஃபீல் வந்தது.
லுக்கு என்னடா லுக்கு?
விட்டேன்னா போடா.
ஏய்.
பட் எப்படி இருந்துச்சு படம் தெரியல. நம்ம இந்த படத்தை பார்க்கும்போது த்ரீ டியில் பார்த்தான், த்ரீ டில இது ஏதோ ஒரு பொட்டிக்குள்ள பார்த்த மாதிரி இருந்துச்சு. பட் ஆனா விஷுவலா பயங்கரமா இருந்துச்சு. படத்துல வர ஃபைட் சீன்கள் எல்லாமே சொல்லி ஆகணும், நல்லாவே இருந்துச்சு. இதுல வந்து பாக்கெட் யூனிவர்ஸ்குள்ள ஒரு ஃபைட் வரும், அதுக்கப்புறமா பூமியில பாக்கெட் யூனிவர்ஸ் உருவானதால ஒரு பெரிய பிரச்சனை வரும். அந்த பிரச்சனை எப்படி தடுத்தாங்க? இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சில விஷயங்களும் இந்த படத்துக்குள்ள இருந்துச்சு. ஒரு பறக்கிற சூப்பர் டாக் இருந்துச்சு. நம்ம சூப்பர்மேனை சோசியல் மீடியாவில் டம்மி ஆகணும், ஆளுங்களை வச்சு பண்ண முடியாதுன்றதுக்காக வில்லன் வந்து ஒரு குரங்கு ரோபோஸ் எல்லாம் உருவாக்கி அதை வச்சு சோசியல் மீடியாவுக்குள்ள சூப்பர்மேன் பேரை டேமேஜ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இந்த படத்தோட ஹீரோயினோட கேரக்டர் ரொம்பவே முக்கியமான கேரக்டர் அப்படின்னுலாம் சொல்ல மாட்டேன், ஓரளவுக்கு முக்கியமான கேரக்டர். அழகாகவும் இருந்தாங்க, செம்மையா இருந்துச்சு அவங்களோட ஆக்டிங். ஹீரோயினுக்கு வாழ்த்துக்கள்.
Only positive vibe. பயங்கர ten thousand aura, hundred plus aura.
அதுக்கப்புறமா இந்த படத்துல வர வில்லன் மொட்டை தலையன். மொட்டை தலையன்ல நம்மளுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா, மொட்டை வில்லன் என்ன பண்றாருன்னா எல்லாமே பிரச்சனைகளை செட் பண்ணி வச்சு அவங்களே அடிச்சுக்கிட்டோம், நான்லாம் போக மாட்டேன், நான் சொல்றதை அவங்க செய்யணும் அப்படின்ட்டு ஒரு அல்ட்ராமேனை உருவாக்கி நம்ம சூப்பர்மேனுக்கு எதிராக விட்டு டம்மு டிம்மு டப்பு டிப்புன்னு அடிச்சு தள்ளிட்டு இருப்பான். மொட்டை தலைங்கிட்ட பேச்சு மட்டும்தான் இருக்கு, வீச்சு இல்லைன்றதாலேயே நம்மளுக்கு வில்லன் மேல பெரிய இதுவே வரமாட்டேங்குது. அதனால சூப்பர்மேன் அடிச்சு போடியா இருந்தாலும் அப்படின்ற அளவுக்கே நம்மளுக்கு ஃபீல் வருது. பட் ஆனா நிறைய இடத்துல சூப்பர்மேன் அடி வாங்குறதுக்கு காரணம் மொட்டை தலையனும் அவன் உருவாக்கி வச்சிருக்க அல்ட்ராமேனும் தான் காரணம். இதுல விஷுவலாவே பயங்கரமா இருக்கு அப்படின்றதெல்லாம் என்னன்னா, அண்டார்டிகால ஒரு பெரிய ஒரு இடத்தையே சூப்பர்மேனுக்கு கொடுத்து வச்சிருப்பாங்க. அந்த இடத்துல ஒரு பெரிய மாளிகை இருக்கும். பண்ண அப்படியே பனிக்குள்ள போவோம், திருப்பி மேலே வரும். ஒரு பிரம்மாண்டமான செட் பீஸ் இருந்துச்சு, அதுவும் சூப்பரா இருந்துச்சு. விஎஃப்எக்ஸ் எல்லாமே பயங்கரமா எனக்கு ஒர்க் ஆச்சு, செம்மையா இருந்துச்சு. இதுல ஒரு பிளாக் ஹோல் போர்ஷன் வரும், அது பாக்கெட் யூனிவர்ஸ்குள்ள நடக்கும். அதுக்குள்ள நம்ம சூப்பர்மேன் போய் மாட்டிக்க வேண்டியது. பட் அதை காப்பாத்துறதுக்குன்ற ஒரு கேரக்டர் உருவாக்கிப்பாங்க. அந்த ஆளுகிட்டையும் சூப்பர்மேன் அடி வாங்குவாப்புல, கடைசியில அந்த ஆளு சூப்பர்மேனை காப்பாத்துவாப்புல. அந்த மாதிரி நிறைய இருந்தாலும் நமக்கு இந்த படத்துல எமோஷன் கனெக்ட் ஆகலன்றதாலேயே இந்த படம் பெரும்பாலும் ஒர்க் ஆகலன்னு நினைக்கிறேன். இந்த படத்தோட விஷுவல் செம்மையா இருக்கு, டைரக்ஷன் ஓகே தான், மியூசிக் கூட பரவாயில்ல. ஹீரோவை பத்தி பேச ஆகணும்ல, சூப்பர்மேன் ரீபூட்ல ஃபர்ஸ்ட் படமா இறக்கி விட்டுருக்காங்க இந்த சூப்பர்மேனை. இந்த படத்துக்குள்ள வந்திருக்க ஹீரோ அவரோட கதாபாத்திரத்தை அருமையாவே பண்ணியிருக்காரு அப்படின்னு நான் சொல்லுவேன். நான் கேட்டீங்கன்னா, ஆமா, சூப்பர்மேன் கதாபாத்திரத்துக்கு அவர் செட் ஆகுறாரு. டெம்ப்ளேட் ஷாட்டான இப்படி பறக்கிற சீனுக்கு அவரு சூப்பரா செட் ஆகுறாரு சூப்பர்மேன்.
ஏன்டா ஏன் ஏன் அப்படி உசுர வாங்குற?
நல்லாவே இருந்துச்சு, பயங்கரமான ஒர்க்கு, ஒர்க் அவுட்டும் கூட அப்படின்னு சொல்லலாம். ஹீரோ ஹீரோவும் எமோஷனா கத்தும் போதெல்லாம் நமக்கு என்றா பேசுற, அடிச்சு போட்டு தூக்கிட்டு வாடா,
கேள்விக்கு மட்டும்தான் பதிலு. அதுதான் எனக்கு தெரியும். அப்படியே புடிச்சு வச்சு இப்படி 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 குத்துனியா உன்னை அடிக்கிறது அஞ்சு நிமிஷம் ஆகாது கண்ணா. உன்னை அடிக்கிறது அஞ்சு நிமிஷம் கிடையாது. நூத்தி பத்து கிலோ வெயிட் தூக்குற அந்த லாரன்ஸ் உன்னை அடிக்கிறது பெருசு கிடையாது.
அது நடக்கல. அதே மாதிரி ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஒரு செட் பீஸ், என்னடா ஜுராசிக் வேர்ல்டு வந்துட்டோமோ அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஒரு குட்டி டிராகன் மாதிரி ஒரு கிரீச்சர் இறக்கி விடுவாங்க. அது பார்த்தா ஏண்டா தோண்டி இறக்கி விடுறீங்க, இதெல்லாம் பண்ணோம் அப்படின்னு நம்ம யோசிக்கும் போது அவன் சொல்லுவான், இது பெருசாகிட்டே போகல அப்படின்ட்டு. அது மாதிரி அந்த செட் பீஸும் செமையா இருந்துச்சு. அது ஒரு பயங்கரமான ஒரு ஜெயிண்ட் கிரீச்சரா மாதிரி நிற்கும். அது எல்லாரையும் போட்டு தள்ளிக்கிட்டு இருக்கும். அதையும் சூப்பர்மேனும் அவரோட டீமும் சேர்ந்து அடிச்சு தூக்கி தூர வீசுவாங்க.
டேய், வர வர ஓன் சேட்டையில அதிகமா இருக்கு. இங்க பாரு, என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு உன் தலையை கிள்ளி ஏதாச்சும் ஒரு பேய்க்கு காவு கொடுக்க போறேன். அதுக்கப்புறம் தான் நீ போய் போடா, போய் வாழ மாட்டேன் எடுத்து போடா.
யோ வாய் மட்டும் எடுத்துட்டு வாயா.
ஏன் நீ போக மாட்டியா?
ஆ,
ஏய், ஏன் அப்படி கத்திக்கிட்டே இருக்க? சும்மா பயமுத்துற வேலையில வச்சு.
இந்த படம் வந்து ஓரளவுக்கு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆரம்பத்துல இருந்து சூப்பர்மேன் யார், எங்கேருந்து வந்தான் அப்படின்றதெல்லாம் ஆரம்பிக்காம பட்டுன்னு இறங்கி சட்டுன்னு கதையை ஆரம்பிச்சாரு நம்ம ஜேம்ஸ் கன். அதுக்கப்புறமா இந்த படத்துல எனக்கு நல்லா ஒர்க் ஆனது இந்த படத்தோட விஷுவல் தான். த்ரீ டி ஒன்றும் பெருசாக எனக்கு இம்பார்ட்டபுளாக இல்லை. ஹீரோயினோட கேரக்டர் சூப்பராக இருந்துச்சு, செம்மையான வடிவமைப்பு. இந்த படம் வந்து எனக்கு எப்படி இருந்துச்சுன்னா ஒரு வாட்டி பார்க்கலாம். இஷ்டம் இருக்கிறவங்களும் கிட்ஸை கூப்பிட்டு போங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க.
அதான் வர்கீஸ்.
இத்துடன் வீடியோ முடித்துக் கொள்கிறேன்.
டேய், அடிக்கடி அதான் வர்கீஸ் அதான் வர்கீஸ்ன்னு சொல்றியே, அத முதல்ல நிறுத்து. சரி அண்ணாச்சி, அண்ணாச்சிக்கு பிடிக்காத வார்த்தையை இனிமே சொல்ல மாட்டான். அதான் வர்கீஸ்.